ஒரு பணக்கார வணிகர், ஒரு ஏழை துறவி மற்றும் ஒரு புத்திசாலி திருடன் மூவரும் ஒன்றாக ஒரு பயணத்தில் இருந்தனர். அவர்கள் ஒரு அடர்த்தியான காட்டை கடக்க வேண்டியதாயிற்று. அங்கு அவர்கள் பல சவால்களை எதிர்கொண்டனர். ஒரு நாள் அவர்கள் நடந்து கொண்டிருந்தபோது அவர்கள் ஒரு புத்திசாலித்தனமான மனிதனை கண்டார்கள். அவர் அவர்களுக்கு மூன்று கற்களைக் கொண்ட ஒரு பையை கொடுத்தார். இந்த கற்களுக்கு மந்திர சக்திகள் உள்ளன. ஒவ்வொரு கல்லும் ஒரு விருப்பத்தை வழங்க முடியும். ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள், விருப்பங்கள் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். செல்வந்த வணிகர் தன்னிடம் இருக்கும் செல்வங்கள் போதாமல் எல்லையற்ற செல்வத்திற்காக விரும்பினார். ஆனால் தன்னை நகர்த்த முடியாமல் தங்க மலையின் கீழ் புதைக்கப்பட்டார். ஏழை துறவி எல்லையற்ற அறிவுக்காக விரும்பினார். ஆனால் விரைவில் தனது புதிய ஞானத்தின் எடையால் தூங்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. தனது தோழர்களை பார்த்து கொண்டிருந்த புத்திசாலி திருடன் அவர்களின் விருப்பம் அவர்களுக்கு நல்லதை விட தீங்கு விளைவிப்பதை உணர்ந்தார். புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கும் திறனுக்காக அவர் விரும்பினார். அன்றிலிருந்து அவர் மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆம் நண்பர்களே, ஞானம் என்பது புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதில் உள்ளது. செல்வம், அறிவு மற்றும் சக்தி இவற்றை சரியாக பயன்படுத்த புத்திசாலித்தனம் மிகவும் அவசியம். ஞானம் இல்லை என்றால் இவை மூன்றும் கிடைத்தும் பயனில்லை.